Agananuru padal. குறிஞ்சி வேட்டை நாய் அழைப்பு. திணை: குறிஞ்சி. துறை: இரவுக்குறி வந்த தலைமகனை வரவு விலக்கி வரைவு கடாயது. பாடியவர்: கபிலர். பாடப்பட்டவர்: குறிப்பிடப்படவில்லை. காண மான் அதர் யானையும் வழங்கும். வான மீமிசை உருமும் நனி ஊரரும். அரவும் புலியும் அஞ்சுததவு உடைய. இரவழங்கு சிறு நெறி தமியை வருதி. வரை இழி அருவிப் பாட்டொடு பிரசம் முழவுசேர் நரம்பின் இம்மென இம்மிறும். பழ வீறில் நனந்துளைப்ப மலை நாடு. மன்றல் வேண்டினும் பெறுகுவை ஒன்றோ. இன்று தலையாக வாரல் வரினே. எம் உறு துயரமொடு யாம் இவண் ஒழிய. எக் கண்டு பேரும் காலை யாழ நின். கல் கேழ் சிறுகுடி எய்திய பின்றை. உகுதல் வேண்டுமால் சிறிதே வேட்டொடு. வேய் பயில் அழுவத்துப் பிரிந்த நின். நாய் பயிர் குறி நிலை கொண்ட கோடே. காடுகள் நிறைந்த பாதையில் மான்களும் யானைகளும் நடமாடும். ஆகாயத்தில் இடி பலமாக முழங்கும். பாம்பும் புலியும் பயம் தரும் வகையில் இருக்கும். அப்படிப்பட்ட இரவில் குறுகிய பாதையில் நீ தனியாக வருகிறாய். மலையிலிருந்து விழும் அருவியின் ஓசையும் தேன் கூட்டின் ஒலியும் முழவு போன்ற நரம்புக் கருவிகளின் ஓசையும் இம் என்று ஒலிக்கின்றன. பழைய வெற்றிகள் நிறைந்த பரந்த மலை நாட்டவனே! நீ திருமணம் செய்ய விரும்பினாலும் அதை அடையலாம். ஆனால் இன்று மட்டும் இங்கே வராதே. ஒருவேளை நீ வந்தால் நாங்கள் துன்பத்தில் வாடுவோம். எங்களை விட்டு நீ திரும்பிச் செல்லும் போது உன்னுடைய சிறிய ஊரை அடைந்த பிறகு வேட்டை நாய் பிரிந்த இடத்தில் நீ வேட்டையாடும் கோலை ஊதி ஒலி எழுப்பு. அந்த ஒலி நீ திரும்பி வந்துவிட்டதை உன் ஊருக்கு அறிவிக்கும். பழமையான மலைநாடனே! நீ வரும் வழியில் காட்டில் மான், யானை, பாம்பு, புலி போன்ற ஆபத்தான விலங்குகள் உள்ளன. அருவி ஓசை, தேன், இசை கருவிகளின் ஒலியும் கேட்கும். திருமணம் செய்ய விரும்பினாலும் செய். ஆனால் இன்றே வரவேண்டாம். வந்தால் நாங்கள் துயரத்தில் வாடுவோம். நீ திரும்பி உன் ஊருக்கு சென்றதும் வேட்டை நாய் பிரிந்ததை நினைத்து குழல் ஊது.